நம சிவாய.
சிலம்பத்தில் பயிற்சி 1, வெட்டு, ஒரு வாரல், அறுப்பு எல்லாமே கலந்து வரக்கூடிய ஒரு அற்புதமான சிறந்த ஒரு பயிற்சி. தொடர்ந்து பயிற்சி செய்யுங்க. அப்போ தான் அதனுடைய பலன் நம்ம அதை நம்ம என்ன அதனோட உடல் நம்ம என்ன செய்யுது அப்படின்னு நம்ம உணர முடியும். ஒரு முறை இல்லை, பல முறை செய்தால் தான் அந்த பாடத்துடைய அம்சம் என்ன, அந்த பாடம் நமக்கு புகுத்தக்கூடிய பயிற்சி என்ன, அந்த பாடத்துக்கு எடுத்து நம்ம உள்வாங்கி கொண்ட தத்துவம் என்ன அனைத்துமே நமக்கு தெரியும். தற்காப்பு கலை என்பது ஒரு புறம் இருந்தாலும் உடலுக்கு ஒரு சிறந்த உடற்பயிற்சி, மனசுக்கு ஒரு சிறந்த ஒரு மன நிம்மதி பயிற்சி செய்வதனால். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் தொடர்ந்து காலையில் டீ குடிப்பாங்க. அப்போ டீ குடிக்கிற பழக்கம் இருப்பதனால அவங்களுக்கு வந்து அதே பழக்கமாக டீ குடித்தா தான் சரியாகுன்ற மாதிரி ஒரு மனநிலை இருப்பாங்க. அதே போல் சில பேர் பத்திரிக்கை படிப்பது, செய்தித்தாளை படித்தா தான் அவங்களுக்கு அது மனநிறைவு வரும். அன்றைய பொழுது வந்து ஒரு முழுமையாக அடைந்த மாதிரி ஒரு எண்ணம் இருக்கும். அதே போல் இந்த தற்காப்பு கலை என்பது நீங்கள் திரும்ப திரும்ப செய்ய செய்ய அதுக்குள்ளே நீங்கள் பழக்கிக்கிட்டிங்கன்னா நீங்கள் எளிதில் அந்த பாடத்தை உள்வாங்கலாம். அந்த பாடம் திரும்ப திரும்ப செய்ய செய்ய உங்கள் உடலும் ஆரோக்கியமாக அடையும் என்பது தான் நான் உணர்ந்தது. அதை தான் நான் உங்களுக்கு பகிர்ந்துக்கிறேன். இப்போ முதல்ல அந்த முதல் பயிற்சியை பார்க்கலாம். முதல் பார்ப்பதற்கு எல்லாமே கடினமாக தான் இருக்கும். திரும்ப திரும்ப செய்யுங்க. இது அனைவரும் சொல்லக்கூடிய கருத்து தான். பாடத்துக்கு செல்லலாம். இது வலது கால், இது இடது கால். கம்பு பிடிக்கக்கூடிய முறை வலது கை அடியிலையும் இடது கையை நீளமாகவும் இருக்கணும். கையை மடக்கக்கூடாது, நீளமாக இருக்கணும். இதுக்கு பேர் ஒண்டி நிலைன்னு என்பது பேர். காலை மடக்கி இருக்கணும், இந்த காலை மடக்கக்கூடாது. இது பேர் ஒண்டி நிலைன்னு சொல்லுவாங்க சிலம்ப முறையில். சிலம்பத்தில் நிறைய நிலைகள் உண்டு. அந்த நிலைகளில் அதுவும் உண்டு. நிலை ஒன்று வாரல், வலது இடது காலை வச்சு வாரல், காலை எடுத்து வச்சு அடுத்த ஸ்டெப் ஏறணும், அவ்வளோதான். இந்த பயிற்சியை நல்லா கவனிங்க. சொருள் வச்சு அப்படி நிற்கணும். இதுதான் பயிற்சி. அடுத்தது ஒரு வாரல், முன்பக்கமாக மடித்து வெட்டு. ஒரு வாரல் மடித்து வெட்டு, காலை எடுத்து அப்படி தலை அடிக்கிற மாதிரி நிறுத்தணும் கம்பை, புரியுதுங்களா? அடுத்தது ஒரு வாரல் ஒரு வெட்டு, ஒரு வாரல் ஒரு வெட்டு. இப்போ பாருங்கள், காலை இறக்கம், இடது காலை இறக்கி அப்படி நிலை காட்டி அடி, கம்பை இழுத்து இறக்கம், ஒரு வாரல், பின்பக்கமாக திரும்புதல், திரும்பிட்டோம். காலை பக்கவாட்டு நிலைக்கு வந்து ஒரு மேல் வாரல்.
இதான் பயிற்சி. எளிமையாக இருக்கும். ஒரு 12 எண்ணிக்கையில் ஒரு 12ன்னு வச்சுக்கலாம். அப்போ எளிமையாக உங்களுக்கு புரியும். ஒன்றுலேருந்து செய்கிறேன். 1, கால் ஸ்டெப் வருது, அடுத்த ஸ்டெப் வருது, 2, புரியுங்களா? அடுத்தது 3, 4, புரியுங்களா? 5, கம்பு இழுத்துக்கிறேன், 6, 7, 8, 9, 10, 11, 12. எப்படி ஆரம்பித்தோமோ அதே மாதிரி நிற்கணும். இதுதான் பயிற்சி. இப்போ நான் பக்கவாட்டு உங்களுடைய பார்வைக்கு பக்கவாட்டு திசையில் செஞ்சாலும் உங்களுக்கு இன்னும் எளிமையாக புரியுதான வாய்ப்புகள் இருக்கும். நிலை மீண்டும் பாருங்கள், கவனிங்க. பக்கவாட்டு திசையில் இந்த பக்கவாட்டு திசையில் மெதுவாக செய்கிறேன். அப்போ தான் அந்த கால் எப்படி உங்களுக்கு திசை மாறுது அப்படின்னு உங்களுக்கு புரியும். நிலை, இடது கால் சொருவல், இடது கால் வச்சு தலை, இடது கால் ஏற்றம், முன்பக்கமாக மடித்து ஒரு தலையடி மாதிரி காமிச்சிட்டு அடுத்தது கம்பு உருவி தலையடி. இடவசதி இருந்தால் ஏறலாம், இடவசதியெல்லாம் இறங்கிக்கலாம். மாறு வெட்டு இறக்கம், அப்படி பகுல் மாதிரி வச்சு தலையடி. அடுத்தது இறக்கம். நிலை, காலம் பக்கவாட்டு நிலைக்கு வந்து நிலை. இது நல்லா அற்புதமான பயிற்சி, செய்து பாருங்கள். திரும்ப திரும்ப செய்யும் போது அதனுடைய வேகம் உங்களால் கூட்ட முடியும்.